தேவனுடைய நாமத்திற்கே கனமும் துதியும் மகிமையும் உரித்தாகட்டும். வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். கடந்த முறை நடைபெற்ற நான்காவது வேத வினாவிடை போட்டியிலே கலந்து கொண்டவர்கள் அவர்கள் பெற்ற மதிப்பெண்களையும் உங்களுக்கு சொல்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்களுக்காக ஒரு பரிசை கொடுப்பதற்கு நாம் ஆயத்தமாக இருக்கிறோம். ஒரு ஆவிக்குரிய புத்தகம் அவர்களுக்கு பரிசாக வழங்கப்படும். இப்பொழுதும் நான் பெயர்களை வாசிக்கிறேன். மொத்தம் 5 பேர் 20 மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறார்கள். 20 கேள்விகள் கேட்கப்பட்டது. ஒவ்வொரு கேள்விகளுக்கும் ஒரு மதிப்பெண். 5 பேர் 20 பதில்களையும் சொல்லியிருக்கிறார்கள். அவருடைய பெயர்களை நான் வாசிக்கிறேன். Janet Rajamani, Selvi Prabhakar, Janet Jayarani, Kalaiyarasi, Helen. இவர்கள் அனைவரும் 20 மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள். மொத்த மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள். மறுபடியும் வாசிக்கிறேன் பெயர்களை. Janet Rajamani, Selvi Prabhakar, Janet Jayarani, Kalaiyarasi, Helen. இவர்கள் அனைவரும் 20 மதிப்பெண்கள். இவர்களுக்கும் இன்னும் மற்ற பெயர்களையும் நான் வாசிக்கிறேன். சீலா எபி, விக்டோரியா, நல்ல பாக்கியலேட்டா, அஜி சாம்சன், மகிம் சத்யா ஆகிய இவர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்படும். ஆகவே கலந்து கொண்ட யாவருக்கும் நன்றி. அடுத்த வேத வினாவிடை போட்டியில இன்னும் அநேகர் பங்கு பெறுவதற்காக நீங்கள் ஜெபியுங்கள். வேதத்தை கற்றுக்கொள்வதற்கு இன்னும் ஊக்கமாக செயல்பட உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நான்காவது வேத வினாவிடை போட்டியிலே பரிசுகளை பெற்றவர்களை அன்போடு வாழ்த்துகிறேன். உங்களுக்கான பரிசுகள் உங்கள் வீடுகளுக்கு வந்து சேரும். இதுவரைக்கும் என்னிடம் உங்களுடைய விலாசத்தை நீங்கள் அனுப்பவில்லை என்று சொன்னால் தயவுசெய்து அனுப்புங்கள். கடந்த முறை நடைபெற்ற இந்த வேத வினாவிடை போட்டியில் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களுடைய பதிலை அனுப்பினீர்கள். சில பேர் நம்முடைய யூடியூப் சேனல் மூலமாக கமெண்ட் பண்ணீங்க. அடுத்த முறை கேள்விகள் கேட்கப்படும் பொழுது நீங்கள் அனைவரும் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்கள் உங்கள் பதில்களை அனுப்பலாம். ஓகே, உற்சாகமாய் இந்த வேத வினாவிடையிலே பங்கு பெற்ற அனைவருக்கும் மீண்டும் ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் உங்கள் அனைவரையும் பெருக்கமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.